அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 11 ஏக்கர் தென்னந்தோப்பு ப்ளஸ் 2 ஏக்கர் விவசாய நிலம், டோட்டலாக ஒரு 13 ஏக்கர் இருக்கக்கூடிய பூமி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பூமி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடுமல்பேட்டையிலேருந்து பழனி வரும்போது கரெக்டாக வயலூர்லேருந்து தெற்கு சைடு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த பூமி பஞ்சாயத்து ரோட் பேஸில் இருக்குது. இப்போ அந்த பஞ்சாயத்து ரோடு பார்த்தீங்கன்னா மண் ரோடாக இருக்குது. தார் ரோடும் சேங்ஷன் ஆகிடுச்சு. கூடிய சீக்கிரம் தார் ரோடு போட்டுருவாங்க. அந்த ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 அடிக்கு மேலே ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்கு. லேண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. மண்ணும் பார்த்தீங்கன்னா பியூர் ரெட் சாயில். தோட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. நம்ம தோட்டம் எடுத்து நல்லா டெவலப் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தோட்டத்துக்கு தனி கிணறு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா தண்ணி எப்பவுமே குறையாது. அந்தளவுக்கு நல்லா ஊற்றி இருக்கக்கூடிய கிணறு. இந்த காடு மட்டும் இல்லை, இது பக்கத்தில் நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் நல்லாவே தெரியும். நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. இதில் 2 ஏக்கர் வந்து பியூர் எம்டியாக வந்துடுது. 11 ஏக்கர் தோப்பாக வந்துடுது. நம்ம தோட்டத்தை எடுத்து ஒரு பராமரிப்பு பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா மரங்களோட வயசு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு 10 வயசு கீழே இருக்கக்கூடிய மரங்கள். இப்போ தான் காப்பு ஆரம்பிக்கக்கூடிய ஸ்டேஜ் இது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கும். நம்ம இன்னும் நல்லா டெவலப் பண்ணி நல்லா உரமெல்லாம் வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வைஸாக பார்க்கும்போது இந்த பூமி ரேட்டும் கம்மியாக தான் வருது. ஏன்னா லோ பட்ஜெட்டில் இந்த பூமி வந்திருக்கு. உங்களுக்கு தோப்பு வந்து இவ்வளோ லோ பட்ஜெட்டில் கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. அது ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 அடிக்கு மேலே இருக்கிறதுனால நம்ம எடுத்து 2 பேர் பிரித்து பிரித்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். ஒரு 3 பேர் சேர்ந்து வாங்குறனாலும் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பூமி. ரீசேல் பர்பஸ்க்கு தேடுறவங்களுக்கும் இந்த பூமி ரொம்பவே பக்காவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு டெவலப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக கொடுக்கலாம். அந்த மாதிரி பூமி இது. தனிப்பட்ட முறையில் நம்ம குறைஞ்ச பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த பூமி. இந்த பூமியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 30 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த பூமியை விசிட் பண்ணுங்கள். இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா நம்ம இதுலேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம்.